Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஜனநாயகன், இது ஒரு படத்தோட தலைப்பு. இந்த ஜனநாயகனோட கதாநாயகன் இருக்கார் இல்லைங்களா, பிண அரசியல்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம். ஆனால் நிஜத்தில் நிஜத்தில் பிண அரசியல் என்றால் என்னவென்று இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். தொடரும் கரூர் துயரம். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நடிகர் விஜய் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக குழந்தைகள் உட்பட அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி இரண்டு மரணங்கள், ஏராளமானோர் படுகாயமடைந்தனர். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கூட்டப்பட்ட அந்த கூட்டத்தின் பின்னணியிலும் இருப்பது அரசியல். அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்த மரணங்கள் மீதும் நடத்துகின்ற அரசியல். கரூரை தேர்ந்தெடுக்கப்பட்ட தேதி விவரங்கள் அடங்கிய காணொலி நேற்று இதனை விரிவாக பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ், மாநில உளவுத்துறை தமிழ்நாட்டுல பாருங்க ஃபெயில் ஆயிடுச்சு. எப்படிங்க? ஆமாங்க, கரூர்ல இவ்வளவு கூட்டம் வரும்னு தெரியும் இல்லைங்களா? அப்படி தெரிந்த பிறகும் எதற்காக முன்னெச்சரிக்கை முன்னேற்பாடாக பாதுகாப்பை பலப்படுத்தல, அதிகப்படுத்தல? இல்ல நீங்க அந்த கூட்டம் நடத்துவதற்கு ஏன் அனுமதிச்சீங்க? அதனால பாருங்க தமிழ்நாடு உளவுத்துறை ஃபெயில் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நகர்றாங்க இல்லைங்களா? ரெண்டு விஷயம் இதுல, வெல் ஆர்கனைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கூடுற கூட்டத்துக்கும் அன்ஆர்கனைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கூட்டுற கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அடுத்து கேட்க வருகின்ற கூட்டம், பார்க்க வருகின்ற கூட்டம். கேட்க வருகின்ற கூட்டத்திற்கும் பார்க்க வருகின்ற கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. கரூரில் கூடிய அந்த கூட்டம் கேட்பதற்காக வந்த கூட்டம் கிடையாது, பார்ப்பதற்காக வந்த கூட்டம். எந்த ஒரு அடிப்படை அரசியல் அனுபவம் இல்லாமல், சொல்றவங்க பேச்சையும் கேட்காம, கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் யார் போடுகின்ற கட்டுப்பாடையும் மதிக்காம ஒரு தற்குறித்தனமான தலைவன், தன்னை ஒரு தலைவன் என்று நினைத்துக் கொண்ட தற்குறித்தனமான ஒரு தலைவனை பார்க்க வந்த கூட்டம் அது. உதாரணத்திற்கு நம்ம இந்த வீடியோ பார்த்துருவோம்.
கண்டிப்பா ஏதாவது நல்லது பண்ணுவாரு.
இல்ல, குழந்தைங்க எல்லாம் கூட்டு வர வேணாம்னு சொன்னாங்களே, திரும்ப குழந்தையோட வந்திருக்கீங்களே, என்ன வயசு? ஒரு வயசு இருக்கா பாப்பாக்கு? ரெண்டு வயசு குழந்தைய கூட்டு வர்றது சிரமம் இல்லையா?
இல்ல, அப்படி ஒண்ணும் இல்ல. எங்களுக்கு விஜய் தான் முக்கியம்.
அது குழந்தைக்கு தானே சிரமமா இருக்கு உங்களுக்கு என்ன?
இல்ல, என் குழந்தையும் விஜய் தான் பார்க்கணும்னு சொல்லுது. அப்பா, யாரை பார்க்க வந்திருக்கோம் சொல்லுப்பா? யாரை பார்க்க வந்திருக்கோம்? விஜய் மாமா.
பாப்பாக்கு எத்தனை வயசு? மூணு வயசு குழந்தைய கூட்டு வர சிரமம் இல்லையா? வெக்க எவ்வளவு வெக்கையா இருக்கு.
பாப்பா நைட்டு தூங்கவே இல்லை. நைட்டு ரெண்டு மணிக்கு விஜய் மாமா பார்க்க போகணும், சீக்கிரம் எழுப்பிட்டு வாங்க எழுப்பிட்டு வாங்க, தூங்காம நைட்டு சாப்பிட கூட இல்லை.
ஏங்க ஏங்க ஒரு நியாயம் இருக்கா?
விஜய் மாமா வருவாங்க.
மூணு வயசு குழந்தைய சாப்பிடாம வைக்கிறதுன்னு.
அந்த அளவுக்கு விஜய் மாமா விஜய் வரணுங்கிற ஒரு ஆர்வம், பார்க்கணுங்கிற விஜய் மாமா வந்து வருங்கால சிஎம் ஆகணும் பிள்ளைக்கு வரையும் தோணுது.
அதுங்க இருங்க, மூணு வயசு குழந்தைய ஒரு நியாயமா பேசுங்க. பாருங்க, தொடர்ச்சியா வந்து அவங்க அறிவுறுத்திட்டே இருக்காங்க, குழந்தைய கூட்டு வராங்க கூட்டு மறுபடியும். ஏமா இது என்ன வயசு பையனுக்கு? ஒரு வயசு குழந்தைய கூட்டு வரலாமா?
எங்க விஜய் பாக்குறதுக்கு குழந்தை குழந்தைய கூட தூக்கிட்டு வருவோம்.
நீங்க வாங்கம்மா விஜய் பாக்குறதுக்கு. குழந்தை ஒரு வயசு குழந்தை,
பிறந்த குழந்தைய கூட தூக்கி வர எங்களுக்கு உரிமை இருக்கு.
போலீஸோ சரி கட்சியினரும் சரி குழந்தைய கூட்டு வராங்க. ஒரு வயசு குழந்தையெல்லாம் கூட்டு வராங்க, ஒன்றரை வயசு குழந்தைய கூட்டு வராங்க. அந்த குழந்தை சாப்பிடாம இருக்குன்னு சொல்றாங்க. இது என்ன மனநிலை தெரியல.
பாத்துக்கோங்க, தான் யாரென்றே தெரியாத ஒன்றரை வயசு ரெண்டரை வயசு மூணு வயசு குழந்தைக்கு விஜய் தான் சிஎம் ஆகணும் அப்படின்னு சொல்லுதுன்னு சொல்ற இதை போல ஒரு கூட்டத்தை எப்படிங்க காவல்துறையால கட்டுப்படுத்த முடியும்? இப்போ ஒரு கூட்டம் நடத்துறாங்கன்னு சொன்னா காவல்துறை பாதுகாப்பு தான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த கூட்டத்தை யார் நடத்துறாங்களோ அவங்க தானே ஆர்கனைஸ் பண்ணணும். இப்போ டிவிகே கட்சியோட நிர்வாகிகள்லாம் எங்க போனாங்க? அந்த கூட்டத்துக்கு ஒன்றரை வயசு மூணு வயசு ரெண்டு வயசு குழந்தைய கூட்டிட்டு வரும்போது அமுச்சு விட்டுட்டு இருக்கணும். ஏற்கனவே ஆல்ரெடி உங்க எல்லாருக்கும் ஸ்ட்ரிக்டா இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்க, வீட்லயே இருந்து மொபைல்லயோ இல்ல டிவிலயோ பாருங்கன்னு சொல்லி. அப்படி இருந்து ஏன் கூட்டிட்டு வரீங்கன்ட்டு அவங்க அந்த கூட்டத்துக்குள்ள என்ட்ரி ஆகும்போது இந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் துரத்தி விட்டுருக்கணும் இல்லைங்களா? குழந்தைய கூட்டி வீட்டுக்கு போக மாட்டு. ஏன் அதை செய்யலைங்க, முறைப்படுத்தலைங்க? ஏன்னா பாருங்க, கூட்டம் வேணும் இல்லைங்களா? துரத்தி விட்டுட்டா தலை கணக்கு கம்மியாயிடுமே. எப்படி எந்த குழந்தைய பிறந்த குழந்தைய கூட்டிட்டு வந்தா கூட பிரச்சனை கிடையாது, நீங்க வந்து உட்காந்தீங்கப்பா தலை கணக்கு காட்டணும் அப்படின்ற ஒரு தலகணத்துல ஆடுற இந்த கூட்டத்தை காவல்துறையால் எப்படி கட்டுப்படுத்த முடியும்? இப்ப கட்டுப்பாடோட இருங்கன்னு கட்டுப்பாடு விதிக்க வேண்டிய தலைவனே கட்டுப்பாடு இல்லாம தறிகெட்டத்தனமா சுத்தி இருந்தா
மக்களை பார்த்து சிரிக்காத, மக்களை பார்த்து கையசைக்காத, இப்படி எல்லாம் ஐயோ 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 ஐயோ.
எப்படி இவரை ஃபாலோ பண்ற இந்த ஜாம்பிஸ் கூட்டம் காவல்துறை சொன்னா கேட்டுப்பாங்க? உதாரணத்திற்கு இந்த வீடியோ பாருங்க, எங்கெங்கயோ மேலே ஏறி போய் உட்கார்ந்துங்கிறாங்க. போலீஸும் பாருங்க, இவங்க மேலே ஏற எல்லா இடத்துலயும் கூடவே வந்து இறங்குப்பா இறங்குப்பான்னு போலீஸ் சொல்றாங்க. ஆனா கேட்கறானுங்களா? கேட்கலையே. எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டா, அங்கதான் உட்காரோம். மீறி போனா என்ன அடிக்க வராது பாருங்க அப்படின்ட்டு மொபைல்ல போட்டோ எடுத்துருவேன்றாங்க, வீடியோ எடுத்துருவேன்றாங்க. அப்ப அந்த இடத்துல இந்த கூட்டத்தை கூட்டுகின்ற டிவி கட்சி நிர்வாகிகள் தான் பாருங்க பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லணும். எத்தனை இடத்துக்கு போலீஸ் மேல ஏறி வருவாங்க? அங்க பாருங்க, இவங்க மேல எங்கெங்கயோ ஏறுறாங்க, இவங்க போற எல்லா இடத்துலயும் ஃபாலோ பண்ணிட்டு மேல ஏறி வருவாங்களா? இப்படி காட்டுத்தனமாக இருக்கிற கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது யாருங்க? காவல்துறை. மறுபடியும் சொல்றோம், பாதுகாப்பு தான் கொடுப்பாங்க. இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டிய நிர்வாகிகள்லாம் எங்க போனாங்க? இப்போ உதாரணத்துக்கு டிவி கே ஜெகதீஷ் ஐடி விங்ல இருக்கார் இல்லைங்களா, அவர் என்ன சொல்றாருங்க? ஒரு கோடி பேர், அதாவது பாருங்க, கட்சி தொடங்கிய உடனேயே ஒரு கோடி பேர் மெம்பர் ஆயிட்டாங்கன்ட்டு ஒரு விளம்பரத்தை கொடுக்குறாரு. அப்போ ஒரு கோடி பேர் மெம்பர் ஆயிருக்காங்கன்னு சொல்லும் போது மாவட்டத்திற்கு ஒரு மாவட்டத்திற்கு அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரம் பேராவது வருகின்ற கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கும் கண்ட்ரோல் பண்றதுக்கும் ஒழுங்கா நிக்க வைக்கிறதுக்கும் போட்டிருக்கணும் இல்லைங்களா? ஏன் செய்யலைங்க அதை?
ரசிகர்கள் ஒருத்தர் கூட அடங்கலை. அடங்காம யார் சொன்னாலும் நாங்கள் அடங்க மாட்டோம், இப்படிதான் நாங்கள் இருப்போம், நீங்களாம் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் ஒருத்தருக்கு அடங்காம.
ஒண்ணும் கிடையாதுங்க. உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் அசலா கர்க் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் சிறப்பு புலனாய்வு குழுவோட விசாரணையோட இறுதியில பாருங்க, விஜய் அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து கூண்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துவாங்க இல்லைங்களா? அப்படி கூண்டுல நிறுத்தும் போது அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்ன திருக்குறளை உதாரணமா வச்சிருக்கீங்களப்பா, அதே திருவள்ளுவர் ஒரு தலைவனுக்கு வேண்டிய பண்புகளை குறித்து நிறைகுடம் என்கின்ற தலைப்பில் ஆரம்பிக்கிற அந்த குறளை என்னைக்காவது ஒரு நாள் படிச்சிருக்கீங்களான்னு அவர்கிட்ட கேட்கணும். இப்போ ஒரு தலைவனுக்குரிய பண்புன்னா என்னங்க? பிரச்சனை வந்ததற்கு பிறகு இதுக்கெல்லாம் அவங்க தான் காரணம், சிஎம் சார் பழி வாங்குறாரு, காவல்துறை மேல, உளவுத்துறை மேல, திமுக அரசு மேல, தமிழ்நாடு அரசு மேல, யார் மேல வேணா பழி போடுங்க. விசாரணைக்கு பிறகு இறுதியில் வருகின்ற முடிவுல தெரியும் இதற்கு பின்னணியில் யார் மீது பழி வர போகிறது என்று. அதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கும். தலைவனுக்குரிய பண்பு நம்மை பார்ப்பதற்காகத்தான், மறுபடியும் சொல்றோம், இவர் பேசுகின்ற எடுக்கின்ற வாந்தியை கேட்பதற்காக வரலங்க, பார்ப்பதற்காக வந்திருக்கிற கூட்டம். அவர்களை குறித்த நேரத்தில் பார்ப்பதை தவிர உங்களுக்கு வேற என்ன ஈர வெங்காய வேலை இருக்குன்ட்டு அவர்கிட்ட முதல்ல கேள்வி கேளுங்க. கூண்டுல நிற்கும் போது
தலைவர் தளபதி இன்னும் அரை மணி நேரத்தில் உங்களை சந்திக்க வந்த வர இருக்கிறார் என்பதை மீண்டும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தயவு செய்து டைம் சொன்னீங்கன்னா அந்த டைமுக்கு வெளியில வந்துருங்க. மூதேவி இருபது நிமிஷமா தோ வரேன் தோ வரேன் இன்னும் பாத்ரூம்லயே இருக்கு. வரட்டும்.
சொன்ன நேரத்துக்கு வராம ஏன்பா உங்களை பார்க்க காத்து கொண்டிருக்கும் அந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை பல மணி நேரங்களாக நிற்க வைத்து மேலிருந்து மொட்டை மாடியில அறிவிச்சிருக்காரு என்னன்ட்டுங்க. இதோ
உங்க உங்க ஆர்வம் புரியுது. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், தளபதி அவர்கள் நம்மளை வந்து விர்ச்சுவல் வாரியரா நம்புறாரு. அதனால சில கட்டுப்பாடுகளை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். உங்களை பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். இன்னொன்னு, இப்பதான் தளபதி கேரவன்ல ஏறி வந்துட்டு இருக்காரு. இப்பதான் தளபதி கேரவன்ல ஏறி வந்துட்டு இருக்காரு. குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி குடிங்க, முடிஞ்ச அளவுக்கு தண்ணி குடிங்க. பக்கத்துல இருக்க பெண்களை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. நம்ம சகோதரிகளை, குழந்தைங்க வச்சிருக்கோங்க, கொஞ்சம் சூதானமா வச்சுக்கோங்க. கத்தாதீங்க, எனர்ஜி வேஸ்ட் ஆகும். தண்ணி வரும் உள்ள. இவ்வளவு என்னன்னா தண்ணி இங்க இருந்து உள்ள கொண்டு வர முடியல. நானே வரலான்னு பார்த்தா முடியல. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்க பாதுகாத்துக்கோங்க. தளபதிக்கு உங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த வீடியோவை சோசியல் மீடியால ஷேர் பண்றதும் பாருங்க, அந்த ஜாம்பிஸ் கூட்டம் தான். நியாயமா அந்த ஜாம்பிஸ் கூட்டம் சிந்தனையோடு சிந்திச்சு என்ன கேட்கணும்? ஏன்பா எங்க தலைவனை குறித்த நேரத்துல வர சொல்ல வேண்டியதானே, அதை விட்டு விட்டு ஏன் தேவையில்லாம இத்தனை மணி நேரங்களை எங்களை காக்க வைத்து தாகத்தோட இருக்கிறவங்க யார் யாரோ தண்ணியை குடிங்கன்னு அறிவிக்கிறீங்க? இல்ல தப்பா தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு தான் கேட்கணும். அடிப்படை சிந்தனை கூட இல்லாம உங்களை ஃபாலோ பண்ற இந்த மாதிரி ஒரு காட்டுத்தனமான ஜாம்பிஸ் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது உங்க கட்சியோட நிர்வாகிகள் பொறுப்பு இல்லையா? அதை விட்டு விட்டு பிரச்சனைன்னு வந்ததுக்கு அப்புறம் பழிய தூக்கி காவல்துறை மேல ஒட்டுமொத்தமா போட்டா எப்படிங்கன்ட்டு கூண்டுக்குள்ள நிற்கும் போது கேட்கணும். உங்க கட்சி கூட்டிய கூட்டத்தில் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, அட உங்க கட்சியோட தலைவன் தான் எப்படி அவ்வளவு சீக்கிரமா வருவதற்கு ஏழு எட்டு மணி நேரம் ஆச்சு. ஆனா பாருங்க, பிரச்சனைன்னு சொன்ன உடனே அவ்வளவு குயிக்கா அந்த இடத்துல இருந்து எப்படி பறந்து சென்னைக்கு வந்தாருன்னு தெரியல, அவ்வளவு சீக்கிரத்துல வந்திருக்காரு. சரி, உங்க தலைவனை விடுங்க. இப்போ அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டிய உங்க கட்சியோட நிர்வாகிகள் கூண்டோடு ஏன் அங்கிருந்து தப்பிச்சு ஓடினாங்க? ஒருத்தர் கூட ஏன் பாதிக்கப்பட்ட மக்களோட பக்கத்துல நிக்கல? அவ்வளவு விரைந்து அந்த இடத்துல இருந்து எப்படி உங்க கட்சி நிர்வாகிகள் கூண்டோடு காணாமல் போய் ஓடி ஒளிஞ்சிக்கினாங்க? எதுக்காக முக்கியமா ஒளிஞ்சாங்க? நீங்க ஏன் மூன்று தினங்கள் கழித்து தூக்கத்திலிருந்து விழித்து இதை போல சிஎம் சார் பழி வாங்குறதா இருந்தா என்ன பழி வாங்குங்க அப்படின்ட்டு எந்த ஒரு பொறுப்பும் ஏற்றுக்கொள்ளாமல் பொறுப்பு இல்லாம இந்த மாதிரி ஒரு வீடியோவை பரப்ப விட்டு உங்க ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு மேற்கொண்டு எப்படி ஏன் வெறி ஏத்துனீங்க?
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
இந்த சம்பவம் நடந்த மறுதினமே நம்ம முதல் முதலில் இந்த சம்பவத்தை குறித்து பதிவிட்ட காணொலியில் சொன்னது ஒன்னே ஒன்றுதான், கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. அந்த இடத்துல நெரிசல் ஏற்படுவதற்கும் இதை போன்ற மரணங்கள் நிகழ்வதற்கும் காரணமாக இருந்ததே இந்த கட்சியோட தலைவன் விஜய் என்கின்ற தீய சக்தி தான். ஸ்டாண்டிங் கிரௌடையும் இவர் கூட்டிட்டு வந்த மூவிங் கிரௌடையும் அந்த பஸ்ஸையும் அந்த பஸ்ஸை சுத்தி இருக்கிற முன்னுக்கு பின்னாடி இருக்கிற வண்டி எல்லாத்தையும் மொத்தமா அந்த கூட்டத்துக்கு நடுவே, சும்மா இருந்த கூட்டத்துக்கு நடுவே உள்ள அனுப்பி ரெண்டா பொளந்து நெரிசல் ஏற்படுத்தியதே விஜய் தான். இது எந்த சிபிஐ எஃப்பிஐ எல்லாம் வச்சு என்கொயரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அங்கு கூட்ட நெரிசல் இல்லாமல் நின்று கொண்டிருந்த கூட்டத்துக்கு நடுவே இதை போன்ற ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கு மூல காரணமாக இருந்ததே இவர்தான். கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு அன்றைக்கு மறுதினமே சொன்னோம். கடைசியில பாருங்க, நீதிமன்றமும் இதைத்தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கு, மேன் மேட் டிசாஸ்டர். அந்த இடத்தில் எதனால் யாரால் எப்படி நெரிசல் ஏற்பட்டது என்பதை கண்ணால் கண்ட சாட்சி.
இங்க வர்றீங்க, கொஞ்சம் வெளிச்சத்துலேயே வரலாம்ல. எல்லாரும் ரசிகர் மன்றம் எல்லாரும் இருக்கிறாங்க. இப்போ நானுமே விஜய் பார்க்கத்தான் நான் போனேன், ரசிகருக்கோசரம் தான் நான் போனேன். அங்கே போய் மாடியில் நிற்க கேட்டு நாங்கெல்லாம் பொழைச்சோம். கீழே நின்றதை நானும் தான் செத்துருக்கணும். அத்தனை சனம் நெருக்கி தள்ளுறாங்க. ஒரு பாட்டில் தண்ணி கே தண்ணி கொண்டாந்து அங்கே வச்சிருக்காங்க பாட்டில் பாட்டிலாம். ஒரு பாட்டில் தண்ணி கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தர மாட்டேங்கிறாங்க கட்சிக்காரங்க. அவன் விஜய் கட்சியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க தண்ணியை. ஒரு துண்டு என்ன போறாங்க கட்சி துண்டு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய்னு விற்கிறாங்க. எல்லாம் டான்ஸ் ஆடுதுங்க, கத்துதுங்க. அந்த பாட்டை ஒன்றை போட்டு விட்டுறாங்க. எல்லாம் அந்த பாட்டு போடுறப்போ ஓ ஓ ஓ ஓன்னு கத்துதுங்க. நான் இந்த வந்துட்டேங்க போது எல்லாம் குதிக்கிறானுங்க உள்ள இருந்துக்கிட்டு. பயங்கர அலும்பு பண்ணிடுறாங்க. இன்னைக்கு இத்தனை உயிர் போடுது, அது யார் பதில் சொல்றது? வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போகணுமா இல்லைங்களா? பஸ் உள்ள வருது, தெம்பரம் சைடு ஒரு ஆள் இறந்து போயிட்டான், மயக்கம் போட்டு கீழே விழுந்து இறந்துட்டான். வடவர சைடில் ஒரு ஆள் இறந்துட்டியான், கீழே விழுந்துட்டான். தண்ணி பாட்டில் தூக்கி போடுறாங்க, போலீஸ்காரங்க அங்கே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் அங்கிருந்து வந்தோடனே ஒரு கும்பல் வந்தது பாருங்க, பின்னாடியே வந்தாங்க. வந்து எல்லாரும் சேர்ந்து நெருக்கி உள்ள கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து நெருக்கணுன்னே எல்லாரும் அப்படியே பொத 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 நல்லா விழுந்துட்டாங்க. கட்சிக்காரங்கன்னு இல்லை, ரசிகர் மன்றம் தானே. உன் ரசிகர் தான் நாங்கள் தர்மாசத்தில் படுத்திருக்காங்க, நீ வந்து பார்க்கணுமா இல்லையா?
இன்னைக்கு அங்க சென்னையில இருந்துகிட்டு காசு மட்டும் கொடுக்குறீங்கன்னா மட்டும் அவங்க எந்திரிச்சு வந்துருவாங்களா? அந்த உசுரை அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தி இருப்பாங்க. பெத்தவங்க எத்தனை பேர் அழுகுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை உனக்கு. வந்து பார்க்கணுங்க. அப்ப அடுத்தோட எப்படி இந்த ஜனங்க மூஞ்சியில முழிப்பாங்க? வந்து கேட்க முடியுமா நம்ம? இல்ல அவங்க தொண்டர்கள் தான் யாராச்சும் வந்து பார்த்தாங்களா? யாருமே வந்து பார்க்கல.
இது நம்ம அந்த சீட்டு வேற விழுந்துருச்சுங்க. அப்புறம் வந்ததே நடுவில் இருக்கிறவங்களுக்கு வெளியே வர தெரியல. அதை ஆர்கனைஸ் பண்ணி இங்கே நில்லுங்க. அப்புறம் தட்டி வந்து ஒரு பேனர் கரெக்டாக ஒரு ரோட்டை ஒட்டியே ஒன்று கட்டிவிட்டாங்க. இன்னும் ஒரு ரோடுன்னு எவ்வளோ அகலம் இருக்குங்க. பேனரை போட்டு கட்டினதையுமே அவங்களுக்கு எங்கே போகிறது வரதுன்னு மக்களுக்கு தெரியல. லேட்டாக லேட்டாக மயக்கடிச்சு தான் இருந்தாங்க.
சின்ன பொடியன் முதற்கொண்டு என் வீட்டில் வந்து தண்ணி கேட்டாங்க. ஏன்னா பைப்பு தண்ணி என்ன சவுண்ட் வருதுன்னு வீட்டில் இருந்து எந்திரிச்சு போகிறப்ப சின்ன பசங்க பதினாறு டு பதினேழு பசங்க எல்லாமே ஃபுல் போதையில இருந்தானுங்க. லைனில் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி இங்கே ஏறான், கம்பத்தில் ஏறான், அங்கே ஏறான், எல்லாம் பண்ணுறாங்க. பஸ்ஸுக்குள்ளே இருக்கப்ப நான் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. இந்த இடத்துல நின்ன பஸ் வந்து போயிட்டே இருந்துச்சு. லைட் ஆஃப் பண்ணிட்டு போனாருங்க. போன உடனே அங்கே போய் லைட்டை போட்டு பேசினா ரெண்டு நிமிஷம் ஜென்செட் ஒயர் பூரா அத்துட்டாங்க பொடியனுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டி எங்கே இருக்க வேண்டியது ரோட்டில் தட்டி அவங்க வச்சிருந்தாங்க. அண்ணா திமுக எல்லாம் தட்டியை உள்ள வச்சிருந்தாங்க. இவங்க என்ன பண்ணணும், தட்டியை பத்தடிக்கு மேலே ரோட்டில் கொண்டாந்து வச்சிருக்காங்க. எங்கிட்ட பத்தடி இங்க பத்தடி எப்படி மக்கள் அந்த தட்டி எப்படி டிவைடர் மாதிரி போக முடியும்?
அடுத்து இடம் பழிய தூக்கி போடுறது. இது சின்ன இடம் வேலுசாமிபுரம். நாங்க கேட்டது உழவர் சந்தை, நாங்க கேட்டது ரவுண்டானா. ஆனா பாருங்க, மூணாவதா தான் ஆப்ஷனா வேலுசாமிபுரத்தை வச்சோம். ரவுண்டானா பகுதியை கொடுக்கலங்க, உழவர் சந்தையை கொடுக்கலங்க. அதனால பாருங்க, நாங்க வேற வழியே இல்லாம வேலுசாமிபுரத்தை எடுத்துட்டோன்றாங்க. இப்போ உழவர் சந்தையை கேட்டோம்னு சொன்னா வேலுசாமிபுரத்தை விட ரொம்ப சின்ன இடமாச்சே, ஐயாயிரம் பேர் தான் அங்க நிக்க முடியும். ரவுண்டானா பகுதியை கேட்டோம்னு சொன்னா அந்த ரவுண்டானா பகுதியை மார்ச் மாதத்துக்கு முன்பாக பாருங்க அரசியல் கட்சி மீட்டிங் எல்லாம் கொடுத்திருந்தாங்களாம். அதற்கு பிறகு அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து கொண்டு அந்த ரவுண்டானா பகுதியை எந்த கட்சிக்கும் மீட்டிங் போடுறதுக்கு அனுமதி இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அப்படியே ரவுண்டானா பகுதியை உங்களுக்கு கொடுத்தாலும் அங்க கால்வாய் ஓடுதுங்களாம், பெட்ரோல் பங்க் இருக்குங்களாம். இந்த கூட்டம் அந்த பெட்ரோல் பங்கு கிட்ட போனா என்ன பண்ணுவாங்க, கொளுத்தி போட்டாங்கன்னா முடிஞ்சது சோலி. மொத்த மக்களோட நிலைமை என்ன ஆகும்? அதனால தான் பாருங்க ரவுண்டானா பகுதியும் கொடுக்க முடியாது. வேலுச்சாமிபுரத்தை கம்பேர் பண்ணா உழவர் சந்தை ரொம்ப சின்னது. அதற்கு பிறகு இந்த வேலுச்சாமிபுரத்தை இவங்களே தான் செலக்ட் பண்றாங்க, இவங்கள தான் செலக்ட் பண்றாங்க, அனுமதி கேட்கறாங்க. காவல்துறை மறுக்குது, கொடுக்க மாட்டோம்னு நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி வாங்கி கொண்டு வந்து கட்டுப்பாடோடு நடத்துவோன்ட்டு அந்த கூட்டத்தை அவசர அவசரமா இவங்க தான் பாருங்க முடிவு பண்றாங்க. ஏன் அந்த மாதிரி பண்ணீங்க? கூண்டுல விஜய நிறுத்தி கேட்க வேண்டிய கேள்வி இதெல்லாம். ஏன் அந்த மாதிரி பண்ணீங்க? பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கரூர்ல நடத்த வேண்டிய கூட்டத்தை எதற்காக மூன்று மாதத்திற்கு முன்பாகவே அவசர அவசரமாக நடத்தி இந்த மாதிரி மக்களை கொண்டு போயிட்டு பாதாள மரண குழியில தள்ளிங்கன்ட்டு விஜய் கிட்ட கேட்கணும். உங்களுக்கு தான் மக்கள் சக்தி எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு கூடுகின்ற கூட்டத்தோட அளவு தெரியும். அந்த அளவை ஒரு அளவுகோலால அளந்து, இல்லைங்க இந்த இடங்கள் செட் ஆகாது, வேலுச்சாமிபுரம் எங்களுக்கு வேண்டாங்க, நாங்களே பாருங்க குறிப்பிட்ட குறித்த தேதியிலோ அல்லது வேற ஏதாவது ஒரு தேதியில கரூர் கூட்டத்தை ஒத்தி வைத்து ஏதாவது நல்ல இடத்தை ஒரு மைதானமா பார்த்து காலி கிரௌண்டா தேர்ந்தெடுத்து நாங்களே சொல்றோங்க, இப்ப எங்களுக்கு தேவையில்லைங்க, வழக்கம் போல எங்களோட பரப்புரை திட்டப்படியே நாங்க திருவள்ளூர் வடசென்னைக்கே போறோம்னு சொல்லி இந்த கூட்டத்தை தள்ளி வைக்காமல் எதற்காக அவசர அவசரமாக வேலுச்சாமிபுரம் இடத்தை தேர்ந்தெடுத்து இவ்வளவு பெரிய அக்கிரம அநியாயத்தை பண்ணீங்கன்ட்டு கூண்டுக்குள்ள விஜய் நிறுத்தி வச்சு கேளுங்க, நீங்க தெளிவான மனநிலையில் தான் அன்னைக்கு இருந்தீங்களாப்பா? ஏன்னா நாமக்கல்லே நீங்க கண்ணா பின்னான்னு எக்கச்சக்கமா போதை தெளியாம வாந்தி எடுத்து வச்சதை ஊரே பார்த்துச்சு. அங்க இருந்து போறீங்க நீங்க கரூருக்கு. அந்த கரூர்ல நீங்க போய் சேர்ந்த சமயத்துல நீங்க தெளிவா இருந்தீங்களா, அறபோதையில இருந்தீங்களா? வேற வழியில கேட்டுதான் ஆகணும். ஏன்னா பாருங்க, அறபோதையில இருந்தா தான் அறவே காட்டுத்தனமா பேச முடியும். நீங்க அந்த பேச்சை தூங்குவதற்கு முன்பாகவே யாருக்கு நன்றி சொல்றீங்க? காவல்துறைக்கு தான் நன்றி சொல்லி ஆரம்பிக்கிறீங்க.
ஓகே, முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல. So once again thank you so much.
சொன்னீங்களா? நீங்க தானே சொன்னீங்க. டூப் எதுவும் போடலீங்களே, ஏஐல கிரியேட் பண்ண வீடியோ இல்லைங்களே, நீங்க பேசின வீடியோ தானே. அப்ப அந்த இடத்துல என்னை பாதுகாப்பா கொண்டு வந்து சேர்த்ததற்கு காவல்துறைக்கு முதல் நன்றின்னு சொல்லி தான் நீங்க பேச ஸ்டார்ட் பண்றீங்க. அப்ப அந்த இடத்துல காவல்துறை ப்ராப்பரா ஒர்க் பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுது. அதற்கு பிறகு அந்த இடத்துல காவல்துறை பாதுகாப்பு எங்க மிஸ் ஆகுது?
போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். போலீஸ் சார், மக்கள் தான் சார் எஜமானர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்காகவுமே பயப்படணும்னு அவசியமே கிடையாது. இன்னும் ஆறே மாசம் தான் ஆட்சி மாறும், காட்சி மாறும்.
இந்த ஸ்டேட்மெண்ட் முன்னுக்கு பின் முரண்பாடா இல்லையா அப்படின்ட்டு அவரை கூண்டுல நிறுத்தும் போது நீங்க கேளுங்க. அடுத்து பணம்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை, எல்லா பணத்தையும் நீங்க கொடுத்துட்டீங்க, இப்போ உங்களுக்கு நல்லது செய்வதற்காக மட்டும்தான் நான் வந்திருக்கேன், அதை தவிர வேற எந்த எண்ணமும் இல்லைன்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்படி மக்களை சந்திப்பது மட்டும்தான் உங்களுடைய குறிக்கோள் அரசியலாக இருந்தால் தொகுதி வாரியா நீங்க போக வேண்டியதுதானேங்க. ஊர் ஊரா போங்க, தெரு தெருவா போங்க, கிராமம் கிராமமா வாரத்துல ஏழு நாளும் போங்க. அதை விட்டு விட்டு எதற்காக வாரத்துல ஒரே ஒரு நாள் சனிக்கிழமை அன்று தேர்ந்தெடுத்து அந்த சனிக்கிழமை கூட தொகுதி வாரியாக போகாம மாவட்ட வாரியாக போறீங்க? அதன் உள்நோக்கம் உங்களுக்கு என்ன? அந்த கேள்வியை விஜய கூண்டுல நிறுத்தி வச்சு கேட்டா என்ன பதில் வரும்? எனக்கு என்னங்க உள்நோக்கம், நான் வந்து வாரத்துல ஏழு நாள் போனா எனக்கு மாசு இருக்காது, மவுசு கம்மியாயிடும். வாரத்துல ஏழு நாள் தொகுதி வாரியாகவோ அல்லது தெரு தெருவாகவோ கிராமம் கிராமமா போனா சுத்தமா பாருங்க எனக்கு கூட்டம் அந்த அளவுக்கு கூடாது. ஆனால் இதே பாருங்க, வாரத்தில் ஏழு நாட்களை விட்டு விட்டு வாரத்துல ஒரே ஒரு நாள் சனிக்கிழமை விடுமுறை நாளை தேர்ந்தெடுத்து மாவட்ட வாரியாக தொகுதி வாரியாக போவோமா, அதை கூட மாவட்ட வாரியாக நான் போய் நின்னா அப்ப பாருங்க நாலு தொகுதிக்கு வர வேண்டிய கூட்டம் மொத்தமா பாருங்க ஒரே மாவட்டத்துக்கு வருவாங்க. ஓ, இதுதான் பிளானா? இதுதான் பிளான். உதாரணத்துக்கு அரவக்குறிச்சி, குளித்தலை, கிருஷ்ணராயபுரம் இந்த மாதிரி தொகுதியிலெல்லாம் செதறி செதறி நான் போய் தனித்தனியா பார்த்தா கூட்டமே இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா நிக்கிற மாதிரி இருக்கும். இதே பாருங்க, மாவட்ட வாரியாக போற பட்சத்துல அதுவும் வாரத்துல ஒரு நாள் போகும்போது மொத்த கூட்டமும் வந்து சேருவாங்க இல்லைங்களா? அப்ப எனக்கு தான் இருக்கிற பொலிட்டிஷியன்ஸ்லயே அதிகப்படியான மாசு, ஸ்டார்டிங்லேயே டாப் கியர் போட்டு தூக்கக்கூடிய அளவுக்கு உண்டான பவர் இருக்குன்ட்டு காட்டணும் இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, நான் மாவட்ட வாரியாக வரேன்னு சொல்லி அதுவும் வாரத்துல ஒரு நாள்னு அந்த கூண்டுக்குள்ள நிற்கும் போது விஜய் சொல்லணும் இல்லைங்களா, இதுதான் உண்மை என்று. சரி, தொகுதி வாரியாக போவோம், மாவட்ட வாரியாக போய் உங்க மாசு பில்டப்பை காட்டி கூட்டத்தை கூட்டுறது கேவலமான ஒரு எண்ணத்தோடு போறீங்கப்பா. அப்படி போற நீங்க உருப்படியா போய் சேர வேண்டிய நேரத்துல போய் சேர வேண்டியதானப்பா. இப்போ உங்களால தூங்கி எந்திரிச்சு சீக்கிரமா வர முடியலன்னு சொன்னா எதுக்காக நாமக்கல்லுக்கு எட்டே முக்கால் மணிக்கு அறிவிக்கிறீங்க? சரி, எட்டே முக்கால் மணிக்கு அறிவிச்சீங்க, ஆனா எட்டு ஐம்பது தான் ஏர்போர்ட்டுக்கே வரீங்க. அப்ப எப்ப எட்டு ஐம்பதுக்கு சென்னை ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பி வர வேண்டிய இடத்துக்கு வந்து நீங்க பேச வேண்டிய இடத்துக்கு எந்த நேரத்துல வந்து சேருவீங்க? அப்படி சேர வேண்டிய நேரத்திற்கு முன்பாக, பல மணி நேரத்திற்கு முன்பாக இந்த நேரத்துக்கு வருவேன்னு ஏன்பா அறிவிச்சீங்க? அடிப்படை அறிவு இருக்கிற தலைவன் எவனாவது செய்வானான்ட்டு அவரை கூண்டுல நிறுத்தி கேளுங்க. எடப்பாடியை முழுங்கிட்டு ஜீரணம் பண்றதுக்கு சுககாஷாயம் சாப்பிடுற கணக்காக இப்ப வந்து குத்துது கொடையுது முழுங்கணும் எடப்பாடி குத்துது கொடையுதுன்னு உளவுத்துறை மேல, தமிழ்நாடு அரசு மேல, திமுக மேல, காவல்துறை மேல பழிய தூக்கி போடுறீங்களப்பா. இப்போ உங்களுக்கு தான் நிறைய கூட்டம் கூடும்னு தெரியுது. அப்ப நீங்க குறித்த நேரத்துல போய் சேருவதற்கு பதிலாக எதற்காக சட்டத்தை மீறி, சட்டத்துக்கு புறம்பாக, சட்டத்திற்கு விரோதமாக அனுமதியே இல்லாத ரோட் ஷோவை பக்காவா ப்ரீ பிளான்டா பிளான் பண்ணி நடத்துறீங்கன்ட்டு கூண்டுக்குள்ள அவர் நிறுத்தி கேட்கும் போது அவர் பதில் சொல்லணும் இல்லைங்களா? எதுக்காக நான் ரோட் ஷோ நடத்தினேன்னு சொல்லி தானா சேர்ந்த கூட்டம்னு பூடா விடுவாரு, விட முடியாது. உதாரணத்துக்கு திருச்சியில ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாரு, கார்ல தான் வராரு. அவர் வருகின்ற அந்த பிளாக் கார்லயே நேரா பேச வேண்டிய இடத்துக்கு போயிட வேண்டியதுதானே. ஏன்னா போய் சேர வேண்டிய இடத்துல டக்குன்னு கார்ல போய் சேர்ந்தா சீக்கிரமா போய் பேசிடலாம் இல்லைங்களா? பேசக்கூடாது. அனுமதி இல்லாத ஒரு ரோட் ஷோவை சட்டத்துக்கு விரோதமா நடத்துறாரு. திருச்சியில பாருங்க, தொட்டியம் அப்படின்ற ஒரு இடத்துல இவரோட பிரச்சார வாகனத்தை ஷெட்டு போட்டு நிறுத்துறாரு. ஏர்போர்ட்ல இருந்து நேரா அந்த தொட்டியம் போறாரு, அங்கிருந்து பிரச்சார வாகனத்துல உட்கார்றாரு, அங்கிருந்து ஸ்டார்ட் பண்றாரு. அனுமதியே இல்லாத சட்டத்துக்கு விரோதமான ரோட் ஷோவு. வெறும் பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தை டக்குன்னு கார்லயே போயிட்டு பேச வேண்டிய இடத்துல போய் பேசாம அனுமதி வாங்காம எதற்காக பல மணி நேரங்களாக அனுமதி இல்லாம சட்டத்துக்கு விரோதமா ரோட் ஷோ நடத்துனீங்கன்ட்டு அவரை கூண்டுக்குள்ள நிக்க வச்சு கேளுங்க. உங்க தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு கூட்டம் கூடுது அப்படின்ற உங்களோட கூட்ட வெறி போதையை காட்டுறதுக்கு மக்கள் தான் கிடைச்சாங்களாப்பா உங்களுக்கு? நடுவோர் தான் கிடைச்சதா உங்களுக்கு? உங்களை ஃபாலோ பண்ற ஜாம்பிஸ் கூட்டம் அவங்கள ஃபாலோ பண்ற அர்த்தம். உங்க ஜாம்பிஸ் கூட்டம் உங்களுக்காக எவ்வளவு கூடுதுன்ட்டு ஏதாவது ஒரு காலி கிரவுண்ட்ல உங்களோட வெத்து பவரை காட்டிட்டு போங்கப்பா. அதை விட்டு விட்டு பொதுமக்களுக்கு ஏன்பா பொதுவா தொல்லை கொடுக்குறீங்கன்ட்டு அவரை கூண்டுக்குள்ள நிக்க வச்சு கேளுங்க. தலைவன் வந்து வழிகாட்டுறவனா இருக்கிற பட்சத்துல அந்த தலைவன் காட்டுற நல்ல வழியில போவாங்க. ஆனால் நீங்க என்ன மாதிரி வழி காட்டுறீங்க? நானே சட்டத்துக்கு விரோதமா எந்த ஒரு அனுமதி வாங்காம நீதிமன்றமே ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னு சொன்னா கூட தன்னை ஒரு சக்கரவர்த்தியாக நினைத்து கொண்டு தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமா எனக்கு தான் எழுதி கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல நீதிமன்றத்தோட அனுமதியையும் மீறி எந்த ஒரு அனுமதி வாங்காம சட்டவிரோதமாக ரோட் ஷோ நடத்தியே தீர்வேன்ட்டு இந்த மாதிரி தற்குறித்தனமான தலைவனாக நீங்க இருந்தீங்கன்னா அப்ப நீங்க காட்டுற அந்த தற்குறித்தனமான வழியில் தான்ப்பா உங்க தொண்டர்கள் போவாங்க. ஆமா போவாங்க. அவங்க அந்த மாதிரி தற்குறித்தனமான வழியில போகணும் தான் நான் தற்குறித்தனமா வழி காட்டுறேன். அந்த மாதிரி அவங்கள தற்குறியாவே வச்சிருந்தாதான் எனக்கு பலம் இருக்கிற மாதிரி பில்டப் பண்ண முடியும். அப்படி பில்டப் பண்ண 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 நான் தொகுதி வாரியா போனா மாஸ் கம்மியாயிடும் இல்லைங்களா? அதுதான் மாவட்ட வாரியாக பிளான் பண்ணியே அங்கிருந்தே ரோட் ஷோ நடத்தி மூவிங் கிரௌட கூட்டிட்டு வரேன். மூவிங் கிரௌட கூட்டிட்டு வந்து ஸ்டாண்டிங் கிரௌடோட சேர்த்து மிங்கிள் பண்ணி ஒரு மிகப்பெரிய அளவுல பூதாகரமான செல்வாக்கு எனக்கு இருப்பதை போல மாஸ் காட்டுறேன். நீங்க காட்டிக்கங்கப்பா மாசு தப்பே கிடையாது. ஆனா நீங்க காட்டுற மாசுக்கு உண்டான அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்குண்டான நிர்வாகிகள், உங்க கட்சியில இருக்க வேண்டிய நிர்வாகிகள்லாம் எங்கப்பா போய் என்ன பண்ணினுங்கிறாங்க அந்த சமயத்துலன்ட்டு கூண்டுல அவரை நிறுத்தி கேளுங்க.
விஜய் வந்து வரும்போது பைபாஸ்ல இருந்து வந்தவர், லைட் போட்டுட்டு வந்தவர். பேங்கை தாண்டி போலீஸ் குவார்டர்ஸ் கிட்ட வந்தவுடனே லைட் நிறுத்திட்டாப்புல. உள்ள உள்ள லைட்டை நிறுத்திட்டு அந்த கண்ணாடி சட்டரை சாத்தினதுனால விஜய் பார்த்தா போதும்னு நின்னாங்க பாத்தீங்களா. அந்த மக்கள்லாம் வந்து சட்டை பார்க்க முடியல. அங்க இருக்கிற கூட்டம் இங்க வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் பின்னாடியே வரவும் இங்கே ஏற்கனவே கும்பல், அந்த கும்பலோட சேர்த்து இந்த கும்பல் வரவும் எல்லாம் நசுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எந்த பேரண்ட்ஸாவது எந்த பெற்றோர்களாவது தாங்கள் கஷ்டப்பட்டு சுமந்து பெற்றெடுத்த பிள்ளை எவ்வளவு அவதிப்பட்டாலும் பரவாயில்ல, மிதிப்பட்டாலும் பரவாயில்ல, நசுங்கினாலும் பரவாயில்ல, மூச்சு விட முடியாம போனாலும் பரவாயில்ல, தண்ணி குடிக்கனாலும் பரவாயில்ல, நிக்கிறதுக்கு இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த விஜய் என்கின்ற மூஞ்ச பார்த்தா போதும்ட்டு நினைப்பாங்களா? தற்குறித்தனமான சிந்தனை கொண்டவர்கள் தான் நினைப்பாங்க. இவ்வளவு அக்கிரம அநியாயங்கள் நடந்தும் நடத்தி இருந்த இவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்காம தமிழ்நாடு அரசு திமுக அரசு வேடிக்கை பார்க்குது, பயப்படுதா அப்படின்னு கேட்பாங்க. இப்ப அந்த இடத்துல பாருங்க, உண்மையிலேயே இந்த கூட்டத்தை சேர்ந்த யாரை கைது பண்ணியிருந்தாலும் விஜய் உட்பட நியாயமா கைது செய்யப்பட வேண்டியவர். ஆனால் அரசியல் கட்சி வேறு, இவர் உருவாக்கி வைத்திருக்கும் கூட்டமும் அந்த கூட்டத்துக்கு உருவாக்கி இருக்கும் இந்த தலைவனே வேறு. ஒருவேளை பாருங்க, சம்பவம் நடந்த அந்த இடத்துல எல்லாரையும் கைது பண்ணி உள்ள தூக்கி போற வச்சிருந்தாங்க வச்சுக்கோங்க. நேரா மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி போய் நிக்கிறாங்க. என்ன பண்ணிருப்பாங்க? ஐயா சதி பண்ணிட்டாங்க, ஐயா சதி கூட பண்ணிட்டு போட்டோம் ஐயா, ஆனா எங்களை பார்ப்பதற்காக கூடிய கூட்டத்தில் நிறைய பேர் இறந்துட்டாங்க, பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு உதவி செய்ய கூட முடியாம எங்களை கூண்டோடு கூட்டிட்டு வந்துட்டாங்க, கைது பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாங்க, நாங்க என்னையா பண்ண முடியும், நாங்க இப்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணணும், எங்களை வெளியே விடுங்கய்யா அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல என்ன ஆகும்? இந்த மரணங்கள் மறைக்கப்பட்டு இவர் ஹீரோவாயிருப்பாரு, ஜாமீன்ல வெளியே வந்திருப்பாரு. வெளியே வந்ததற்கு பிறகு என்ன சொல்லிருப்பாங்க?
Stalin uncle, what uncle is very wrong uncle.
அப்ப இந்த இடத்துல யார் யாரையும் கைது பண்ணவே இல்லை, எல்லாரும் ஃப்ரீயா தான் இருக்காங்க. இவங்களாதான் பாருங்க ஓடி எங்கேயோ ஒளிஞ்சிக்கின்னு பாதிக்கப்பட்ட மக்களை கூட பார்ப்பதற்கு வழி இல்லாமல் பொந்துக்குள்ள இருக்காங்க. இதே அந்த இடத்துல ஒட்டுமொத்தமா கைது பண்ணியிருந்தா பழியை தூக்கி தமிழ்நாடு அரசு மேல போட்டிருப்பாங்க. இவங்களே அக்கிரம அநியாயம் பண்ணிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஹெல்ப் கூட அவங்கள பண்ண விடாம உள்ள தூக்கி ஓர வச்சுட்டாங்க. அப்ப அந்த இடத்துல மொத்தமா வேற கதையே மாறி இருக்கும். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க, கெட்டவனா இருக்கிற கெட்டவனா நம்பிடலாம். ஆனா பாருங்க, நல்லவன் மாதிரி நடிக்கிற கெட்டவனை ஒருபோதும் நம்ப கூடாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா பிண நாயகனின் பிண அரசியலை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.